நீங்க உங்க ஸ்டாமினாவை அதிகரிக்கணுமா அல்லது உங்க லைஃப் பார்ட்னரை சந்தோஷப்படுத்த விரும்புறீங்களா? ஆயுர்வேதிக் மருத்துவம் மட்டும்தான் எல்லாத்த விட நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா ஆயுர்வேதம் மட்டும்தான் சக்சஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். பிரச்சனைங்கிறது ஆண் மக்களுக்கு ரொம்ப கவலையை கொடுக்குது. அப்படின்னா ஆண்கள் இந்த மாதிரியான விஷயங்களால கவலைப்படுறாங்கன்னு தெரிய வந்திருக்கு. ஆசை இல்லாம இருக்கிறது, இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆண்களுக்கு ரொம்ப கவலையை கொடுக்குது. அதோட அவங்க தன்னம்பிக்கையையும் உடைய வைக்குது. இந்த காலத்துல வாழ்க்கை எவ்வளவு பிஸியா இருக்குன்னா வாழ்க்கை பரபரப்பா போகிட்டே இருக்கு. தனக்குன்னு வாழ்க்கைக்கு ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லாம இருக்கு. சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக ஸ்டாமினாவை அதிகரிக்கவும் டைமிங்க அதிகரிக்கவும் இங்கிலீஷ் மருந்த எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கே தெரியும், இங்கிலீஷ் மருந்த எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரிசல்ட் என்னவோ சீக்கிரம் கிடைக்கும். இதனோட விளைவா அதிக சைடு எஃபெக்ட் வர ஆரம்பிக்கும். இதனால உங்க உடம்பு, உங்க ஹெல்த் கெடுது. இதனால உங்களுக்கு எவ்வளவு வியாதி வருதுன்னா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் உங்க எல்லா ஆண் மக்கள்கிட்டயும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆயுர்வேதம் பக்கம் போங்க. நீங்க இங்கிலீஷ் மருந்த சுத்தமா யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க ஹெல்த்தை நீங்க சரி செய்யணும். இதை யூஸ் பண்ணா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் தள்ளி வைக்கலாம். இதை 3 நாள் யூஸ் பண்ணும்போது உங்களோட லைஃப் பெட்டர் ஆகிட்டே போகுதுன்னு நீங்க உணர்வீங்க. அதனால இந்த மேஜிக்கல் மருந்த, இந்த ஆயுர்வேதிக் மருந்துல எவ்வளவு சக்தி இருக்குதுன்னா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. இனி நீங்க கவலைப்படவோ வெக்கப்படவோ தேவையில்லை. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க. அப்புறம் லிவ் முஸ்டாங்க ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இதை 2-3 நாள் யூஸ் பண்ணும்போதே இதனோட நன்மைகளை நீங்க பெறுவீங்க. நிறைய ஆண்மக்கள் இதை ஆர்டர் பண்ணி இதை யூஸ் பண்ணி இருக்கிறாங்க, அதனோட பலனையும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால இதை இன்னைக்கே ஆர்டர் பண்ணி இதனோட பலனை பெறுங்க. இது 100% ஆயுர்வேதிக். இதுல எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்ல. அதனால எந்த கவலையும் டென்ஷனும் இல்லாம இதை யூஸ் பண்ணுங்க. உங்க லைஃப் ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க.
அஸ்ஸலாம் அலைக்கும். என் பேரு ஷப்னம். பல நாட்களாவே என் கணவர் என் கிட்ட கூட வராம இருந்தாரு. அவர் என்கிட்டேந்து விலகியே இருந்தாரு. ரொம்ப பிரச்சனையாவே காணப்பட்டாரு. அவர் பிரச்சனையை என்னால பார்க்க முடியல. அப்பதான் ஒரு நாள் எனக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூலை பத்தி தெரிய வந்தது. நான் தினமும் ராத்திரி அவருக்கு பாலோடு கூடவே ஒரு கேப்சூல் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன, சில நாட்களிலேயே எங்களிடையே இருந்த இடைவெளி குறைஞ்சிடுச்சு. இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். யாருடைய ஹஸ்பண்ட்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய யோசனை இதுதான். லிவ் மஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க.
முதல்ல இவர் என்கிட்ட இருந்து ஓடிக்கிட்டே இருந்தாரு. லிவ் மஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்த தொடங்குனதுல இருந்து இப்ப என் பக்கத்திலேயே வந்துகிட்டு இருக்காரு. இவர்கிட்ட ஏற்பட்டிருக்க மாற்றம் அப்படிங்கிறது அது உண்மையிலேயே ரொம்ப சிறப்பானது. முன்னாடி எவ்வளவு தூரம் என்கிட்ட இருந்து விலகி போனாரோ இப்போ அவ்வளவும் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாரு. இவர்கிட்ட இந்த மாற்றத்தை நான் பாக்கறேன், அது ரொம்பவே சிறப்பானது. இப்போது எங்க உறவுங்கிறது முன்ன விட ரொம்ப வலிமையாயிடுச்சு. இப்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாரு. அப்புறம் மூடுமே ரொம்ப ரொமான்டிக்காகவே இருக்குது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ல ரொம்பவே நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, முதல்ல இது ஆயுர்வேதிக், அப்புறம் இது கவர்மெண்டால அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கு.
எவ்ரிவன், என் பேர் சாகர் பரத்வாஜ். நான் பஞ்சாப்ல இருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கை பற்றிய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கை தொடர்பாக ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன். திருமணம் தொடர்பாக எனக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. என்னுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் thanks to Liv Mustang capsule, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் வெறும் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, பவர் கொடுக்கறதுக்கு, அப்புறம் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லிவ் மஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் பலவிதமான ப்ராடக்ட்டுகளை பயன்படுத்திட்டு இருந்தேன். டாக்டர்ஸ்டையும் நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படலை. ஆனால் லிவ் மஸ்டாங் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா அது தனியானது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ங்கிறது நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு எனக்கு உதவி செஞ்சது.